அண்ணல் அம்பேத்கரின் அரசியலமைப்பு சட்டத்தை காப்பாற்ற வேண்டுமானால் பாஜகவை நாட்டிலிருந்து வெளியேற்ற வேண்டும் என தூத்துக்குடி தொகுதி திமுக வேட்பாளர் கனிமொழி எம்பி தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி தொகுதியில் களம் காணும் திமுக வேட்பாளர் கனிமொழி திருச்செந்தூர் சுற்றுவட்டார பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். பரப்புரை மேற்கொண்ட அவருக்கு இந்தியா கூட்டணி சார்பில் மேளதாளம் முழங்க பிரம்மாண்டமாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து அம்பேத்கரின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய பின் பரப்புரையை தொடங்கினார். மத்தியில் இந்தியா கூட்டணி ஆட்சி நிறுவ வேண்டுமென தெரிவித்த அவர் மக்களை பிளவுபடுத்தி பாஜக அரசியல் செய்வதாக குற்றம் சாட்டினார். மேலும் மக்கள் அனைவரும் உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டுமெனவும் கோரிக்கை விடுத்தார்.
அரசியல் அமைப்பு சட்டத்தை காப்பாற்ற வேண்டும். அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய அரசியல் அமைப்பு சட்டத்தை காப்பாற்ற வேண்டும் என்றால் பிஜேபி இந்த நாட்டிலிருந்து வெளியேற்றப்பட வேண்டும். ஒன்றியத்திலே இந்தியா கூட்டணி ஆட்சி உருவாக வேண்டும் என்பதை மனதிலே வைத்துக் கொண்டு இந்த தொகுதியிலே உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து மீண்டும் உங்களுக்காக பணியாற்றக்கூடிய வாய்ப்பை எனக்கு உருவாக்கி தர வேண்டும். மக்களுக்கு கொடுத்த எந்த வாக்குறுதியையும் நிறைவேற்றாத மோடியுடைய ஆட்சியை நாம் வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். அரசியல் செய்து மக்களை பிரிக்கக்கூடிய ஆட்சி. எல்லா அரசாங்கங்களும் மக்களை ஒன்றிணைத்து ஒருங்கிணைத்து ஒரு நல்லாட்சியை வழங்குவார்கள். ஆனா மோடியுடைய ஆட்சி, பிஜேபியுடைய ஆட்சி மக்களை பிரிக்கக்கூடிய ஆட்சி. பிரித்து அவங்களுக்கு இடையே சண்டையை மூட்டி கலவரங்களை உருவாக்கி அந்த கலவரங்களிலே குளிர் காய்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆட்சி தான் பிஜேபி ஆட்சி. இன்னைக்கு மணிப்பூர்ல பிஜேபி ஆட்சி தான் நடக்குது. அங்க ரெண்டு குழுக்கள், இனக்குழுக்கள், அவங்களுக்கு இடையே இவங்க ஆரம்பிச்ச பிரச்சனை இன்னைக்கு பெரிய அளவுல வெடிச்சு ஒருத்தர் வீட்டை ஒருத்தர் தாக்கி கொளுத்தி விட்டு யார் வீட்லயுமே யாரும் இல்ல இருக்க முடியாத ஒரு சூழலை உருவாக்கி இன்னைக்கு அத்தனை பேரும் முகாம்களிலே தங்கி இருக்கிறார்கள். அந்த தங்கி இருக்கக்கூடிய முகாம்கள்ல இருக்கக்கூடியவர்கள் என்னைக்கு நாங்க திருப்பி எங்க வீட்டுக்கு போக முடியுமா, அந்த வீடு என்ன நிலைமையில இருக்குன்னு கூட தெரியலையே அப்படிங்கிற ஒரு பயத்தோடு என் பிள்ளையோட எதிர்காலம் என்ன ஆக போகிறது என்ற கேள்வியோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் பிஜேபி ஆட்சியுடைய மிகப்பெரிய சாதனை.